அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்புக்குரிய நேயர்களே, இன்று நான் ஒரு பள்ளிவாசலுக்கு வந்தேன். அந்த வந்த நேரத்தில் இப்படி எழுதப்பட்டிருக்கிறது, ஒது செய்வேன் ஓதுகின்ற துவா. அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லா வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலு அல்லாஹும்ம ஜஅல்னி மினத் தவாபீன் வ ஜஅல்னி மினத் தஹீரீன். அதாவது எவரொருவர் ஒது செய்த பின்னர் இந்த துவாவை ஓதுவாரே ஆனால் நாளை மறுமை நாளையிலே எட்டு சொர்க்கமும் திறக்கப்பட்டு அவருக்காக வேண்டி திறந்து கொடுக்கப்பட்டு விரும்பிய சொர்க்கத்தாலே நீங்கள் நுழையலாம் என்று சொல்லப்படுகிறது. அப்போ எவரொருவர் ஒவ்வொரு நாளும் ஒது செய்த பின் இந்த துவாவை ஓதினால் அந்த நிலை கிடைச்சிடும். இதை ஓதாமல் தொலை போகக்கூடாது. என்ன ஓதிவிட்டு ஒவ்வொருவரும் போனால் பெரிய பாக்கியமே. நம்ம தானே உடனே சொர்க்கம் நம்ம கிடைச்சிடும். இந்த பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கணும் என்று தான் நான் இதை போடுகிறேன். இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இதை பயன்படுத்தி கொடுங்க. நாம் எத்தனை பேர் உதவு கொடுக்கிறோம், ஆனால் இந்த துவா ஓதாமல் போகிறோம். இது பெரிய பாக்கியம். சரியா? என்ன உங்களுக்கு விரும்பி இதை பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து.